வணக்கம் நண்பா. இருங்க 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 இருங்க. இப்போ நீங்கள் என்ன கமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஓரளவு நான் கெஸ் பண்ணிட்டேன். ப்ரோ அட்லீஸ்ட் இப்போவாச்சும் இப்படி ஒரு சேனல் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுதே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எஸ், ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு வீடியோ. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரோ நீங்கள் எப்படி BUSINESS START பண்ணீங்க, இந்த BUSINESS START பண்ணுறதுக்கு ஏதாவது ட்ரிக் இருக்கா, எப்படி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் அமௌண்ட்டை வந்துட்டு BUSINESS START பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணீங்க, இந்த மாதிரி பல கேள்விகளை கேட்டிருந்தீங்க. சைபர் தமிழால் இப்பேற்பட்ட வீடியோ ஒன்று பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிராண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். பிராண்டோட பேர் ஐராமி. இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு பேபி பிராண்ட், பேபி ப்ராடக்டை தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கோம். பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறத விட எங்கள் பேபிக்கு வந்துட்டு நாங்கள் நிறையா ப்ராடக்ட்ஸை சர்ச் பண்ணோம். ஓகேவா, நல்ல ப்ராடக்ட்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. நல்ல ப்ராடக்ட்ஸ் நாங்களே பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சு எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். ப்ரோ நீங்கள் எங்கே ப்ரோ பாப்பாவுக்கு சோப்பு வாங்குறீங்க, நீங்கள் எங்கே ப்ரோ ஆயில் வாங்குறீங்கன்னு சொல்லி நிறைய என்கொயரிஸ் வந்தனால ஸோ நம்மளே இந்த ப்ராடக்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா சேல் பண்ணலாம், நம்மளே ஒரு பிராண்டாக மாறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ண ஒரு விஷயம் தான் ஐராமி. எடுத்தவுடனே நாங்கள் இந்த ஐராமியை ஸ்டார்ட் பண்ணிட்டோமான்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிறையா ஃபீல்டு ஒர்க் பண்ணி இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி அது ஃப்ளாப் ஆகி அது நஷ்டமாகி அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஐராமி அப்படிங்கிற இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட். இப்போது என்னை சுற்றி இருக்கிற பல பேர்த்துக்கு, எனக்கு தெரிஞ்ச பல பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா BUSINESS START பண்ணணும்னு சொல்லி ஆசை இருக்குது. ஓகே ப்ரோ, என்ன BUSINESS START பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டால், இல்லை இன்னும் நான் முடிவு பண்ணல, என்ன BUSINESS START பண்ணுறேன்னு தெரியல, அதுக்கு ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஓகேவா, நீங்கள் ஒரு BUSINESS START பண்ண போறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஓனராக மாற போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி நினச்சது இந்த பிஸ்னஸ் கிடையாது. ஸோ வேற ஒரு பிஸ்னஸ். ஓகேவா, டோட்டலாக வந்துட்டு கம்ப்ளீட்டாக வேற. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது யூடியூப்லாம் வரதுக்கு முன்னாடியே இன்ஸ்டாகிராமில் நாங்கள் வந்துட்டு கிளாம்ஸ் பொட்டிக், 6 வருஷம் இல்லை ஒரு 8 வருஷம் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், கிளாம்ஸ் பொட்டிக் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அது பண்ண தெரியாமல் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணோம், ட்ராப் பண்ணோம். ஓகேவா, அதுக்கு அடுத்ததாக இன்னும் 2-3 பிஸ்னஸ்லாம் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணோம், அதையும் ட்ராப் பண்ணோம். அண்ட் லாஸ்ட்டாக வந்துட்டு ஓகே நம்ம பேபி ப்ராடக்ட்ஸை வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நான் ஆர்கானிக் பேபி ப்ராடக்ட்ஸ், இந்த சிப்பர் பாட்டில்ஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு பால் பவுடர் டப்பா, இந்த மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் சூஸ் பண்ணி சைனாலேருந்து இறக்கி பண்ணலான்னு சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட அதுக்கு 50 லட்ச ரூபாலேருந்து 70 லட்ச ரூபா, 1 கோடி ரூபா. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராடக்ட் இறக்கணும்னு சொல்லி பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் எகிரிட்டே போயிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம இவ்வளோ ப்ராடக்ட்டை ஒரு வேளை லோன் வாங்கி வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ராடக்ட்ஸை நம்ம எங்கே போய் ஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். கண்டிப்பாக இது செட் ஆகாதுன்னு சொல்லி ஒரு சில ப்ராடக்ட்ஸை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிளுக்காக வாங்கினோம். ஸோ சாம்பிளுக்காக வாங்கின ப்ராடக்ட்டே கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபாலேருந்து ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் மதிப்புள்ள ப்ராடக்ட் இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்களோட ஆஃபீஸில் வச்சுருக்கோம். ஓகேவா, இது நான் வந்துட்டு சுஹைல் பிளாகரில் சொல்லாத ஒரு விஷயம். ஆனால் இப்போ வரைக்கும் அதை நான் சேலுக்கு கொண்டு வரல.
கூடிய சீக்கிரமாக அதையும் நான் ஐராமி வெப்சைட்குள்ளே சேலுக்கு கொண்டு வந்துடுவேன். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை ஒரு BUSINESS START பண்ணணும், இந்த BUSINESS தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி ஆகிறது டப்பு, காசு எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எங்கிருந்து எடுத்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். ஸோ இன்வெஸ்ட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அளவுக்கு மீறி கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு போதுமோ, எந்த அளவுக்கு நீங்கள் உங்களால் கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணணும். எந்த ஒரு பிஸ்னஸ் பர்சன்ஸும் வந்துட்டு பாக்கெட்லேருந்து காசு எடுத்து எப்பவுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. வர ப்ராஃபிட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடன் அடைப்பாங்க. இப்படியே தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டேஷனில் போயிட்டு இருக்கும். பேங்க்ஸும் என்பிஎஃப்சிஸும் பார்த்தீங்க அப்படின்னா செக்யூர்ட் அண்ட் அன்செக்யூர்ட் பிஸ்னஸ் லோன்ஸை நம்ம பிஸ்னஸ்க்காக ஆஃபர் பண்ணுவாங்க. அது ஒரு செல்ஃப் எம்ப்ளாயோட பிஸ்னஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டியாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் எம்எஸ்எம்இ பாரோவராக இருக்கலாம், இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கலாம், இல்லை ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். The paisabazaar.com நாம ஒரு கடன் வாங்க போகிறோம் அப்படின்னா ஸோ யாருக்கிட்ட கடன் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இந்த paisabazaar.com மூலியமா கம்பேர் பண்ணி பார்த்துக்க முடியும். ஒவ்வொருத்தங்களோட ஃபீச்சர்ஸ், பிஸ்னஸ் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு என்ன எல்லாம் நமக்கு கடன் கொடுக்குறவங்க ஆஃபர் பண்றாங்க அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்துக்க முடியும். பெஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆன்லைன்லேயே உங்களோட லோனை அப்ளை பண்ணிக்க முடியும். அப்ளிகண்டோட கிரெடிட் ப்ரொஃபைல்ஸுக்கு ஏற்ற மாதிரி பிஸ்னஸ் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா லெண்டர் டு லெண்டர் வேரி ஆகும். அது நீங்க பண்ண போற நேச்சர் ஆஃப் பிசினஸை பொறுத்து, அப்ளிகண்ட் எந்த மாதிரி லோன் ஃபெசிலிட்டிஸ் கேட்கறாங்க, எந்த டைப் ஆஃப் கொலட்ரல் ஆர் செக்யூரிட்டியை பாரோவர் பிளெட்ஜ் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து இது மாறும். ஒருவேளை நீங்க நிறைய பேங்க்ஸ் அண்ட் என்பிஎஃப்சிஸ்ல இருந்து ஆல்ரெடி நீங்க லோன் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா கூட உங்களோட எக்ஸிஸ்டிங் பிசினஸ் லோன்ஸை யூஸ் பண்ணி அந்த லோனுக்கு மேலேயே டாப் பண்ணிக்க முடியும். இதுல பல லெண்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட எக்ஸிஸ்டிங் பிசினஸ் லோனுக்கு மேல ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் பல லெண்டர்ஸோட new customers pre approved business லோன்ஸ்க்கும் apply பண்ண முடியும். இது இன்ஸ்டன்ட் லோனா உங்களுக்கு கிடைச்சிரும் மினிமம் டாக்குமெண்டேஷனோட. இதுவே நீங்க ஒரு உமன் பாரோவரா இருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்ல கன்செஷன் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா பைசா பசார்க்குள்ள போய் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு லெண்டர் வேணும் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்து ஆன்லைனில் குவிக் அப்ரூவல் மூலியமா அப்ளை பண்ணிக்க முடியும். மினிமம் டாக்குமெண்டேஷனோட ஈஸியாகவே உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஸோ எந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ண போறீங்கிறத பிளான் பண்ணிக்கணும். இன்வெஸ்ட் பண்ணுறதையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் இன்வெஸ்ட் பண்ணுமே தவிர கச கச கசன்னு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய ஆஃபீஸில் எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நாங்கள் எங்கள் ஐரோமியோட ஆஃபீஸ் டூரை ஆல்ரெடி போட்டிருக்கோம் யூடியூப்ல, சுஹேல் வ்ளாகர் சேனல் இருக்குது. ஒரு குட்டி ஆஃபீஸ், ஒரு குட்டியான விஷயங்கள் பண்ணி எந்த அளவுக்கு செமையாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செமையாக பண்ணுறோம். இது எல்லாம் போக ஒரு பிராண்டுக்கு எந்த மாதிரி பேர் வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ சும்மா வாயில நுழையாத பேரை வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிராண்டு வந்துட்டு மக்களோட மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அடுத்ததாக வந்துட்டு மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னும் பெரிய லெவலில் மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிக்கவே இல்லை. நம்மளோட யூடியூப் சேனலில் சொல்கிறதோட சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அப்பப்போ ஆட்ஸ் ரன் பண்ணுவோம். நம்ம என்னதான் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸை கொடுத்தாலும் இந்த காலத்தில் இப்போ இருக்கிற காம்படிஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாவது நம்ம மார்க்கெட்டிங் பண்ணி தான் ஆகணும். ஸோ மார்க்கெட்டிங்காக நீங்கள் வாங்குகிற லோனில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிற அமௌண்ட்டில் ஒரு சர்டைன் அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஒரு 1 லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 20,000 ரூபா மார்க்கெட்டிங்காக. அந்த மார்க்கெட்டிங் நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்க பொறுத்து இருக்குது. ரொம்ப சிம்பிளாக என்ன முடிக்க முடியுமோ, ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறது நம்ம ஸ்டார்ட் பண்ணுற பிஸ்னஸுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா பயங்கரமாக நம்ம கடன் வாங்கி அகலக்கால் விரிச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது, அந்த பிஸ்னஸ் நம்ம அங்கேயே குழி தோண்டி புதைச்சிட்டு போக வேண்டியது தான். ஸோ எந்த அளவுக்கு மினிமலாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமலாகவும் அந்த ப்ராடக்ட் மேலே பயங்கரமாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை சூப்பராக கொண்டு போய் சேர்த்துறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணணும். ஸோ இப்போ இது எங்களோட ப்ராடக்ட் அப்படின்னா உள்ளார ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்ட் இந்த ஆயில் பாட்டில், இந்த கண்ணாடி பாட்டில் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கறக்காக இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்டைப்பெட்டி, இது வந்துட்டு ஒரு அட்டைப்பெட்டி, ஒரு சிலிண்டர் டைப்பில் இருக்கிற அட்டைப்பெட்டி. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம போட்டு கொடுக்குறப்போ ஸோ வாங்குற கஸ்டமர்ஸ் பரவாயில்ல ப்ராடக்ட் சூப்பராக வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு ஒரு ப்ராடக்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கணும். நீங்கள் அது என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸை ஈஸியாக ஆரம்பித்து நல்ல விதமாக எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி நமக்கு நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரே மாதத்தில் வந்துட்டு 1 கோடி ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது முடியாத ஒரு விஷயம். இன்கேஸ் அப்படி கிடைச்சாலும், அப்படி ஒரு டாப் க்ரோத் இருந்தாலும் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கீழே இறங்குறது, மேலே ஏறுறது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் வந்துட்டு பிஸ்னஸில் இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அமௌண்ட்டை எடுத்து வச்சு நீங்கள் வேலையை விடுறீங்களோ இல்லை இந்த பிஸ்னஸில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அது என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஓகேவா? மேபி பல பேர்த்துக்கு இல்லை சில பேர்த்துக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் ஒரு பிராண்ட் ஆரம்பிக்கிறீங்க, ஒருவேளை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். paisabazaar.com link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் தான் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தமிழில் கற்போம், தமிழை காப்போம்.